அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுக்கான பிசிஓடி, ஃபைப்ராய்டு, இந்த நீர்க்கட்டி நார்க்கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, அதே போல் இர்ரெகுலர் பீரியட்ஸு, கருமுட்டை வந்து உற்பத்தி திறன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மூலிகை மருந்து செய்முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான மூலிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா விழுதி இலை, சிற்றாமணக்கு எண்ணெய், நெய், சின்ன வெங்காயம், பூண்டு. சின்ன வெங்காயம் பூண்டு தோலை உரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் பசும்பால் தேவையான அளவுக்கு கடைச்சரக்குகளை அரைக்கிறதுக்கு, லவங்கப்பூ, ஏல அரிசி, சுக்கு, மிளகு, திப்பிலி, வசம்பு, கோஷ்டம், இது எல்லாமே வந்து லேசாக வறுத்துக்கிட்டு நம்ம கல்வத்தில் போட்டு இடித்து பசும்பால் விட்டு அரைக்கணும். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் இடித்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுபோல் இந்த கடைச்சரக்குகளையும் நம்ம லேசாக கல்வத்தில் இடித்து மை போல் அரைச்சி பால் விட்டு அரைச்சி இது பண்ணிக்கணும். நம்ம அரைச்ச விழுதி இலை சாறையும் சிற்றாமணக்கு எண்ணெயும் அடுப்பில் கொஞ்ச நேரம் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை சரக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த கடை சரக்குகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பால் விட்டு பசும்பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கணும். அந்த காய்ச்சி வச்ச பசும்பால் கூட இந்த கடைச்சரக்குகளை போட்டு ஒன்று ஒன்றா அரைச்சிக்கணும். இந்த இது எதுக்காக கிண்டிகிட்டு இருக்கோம்னா, விழுதி இலை சாறு அரைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜெல்லி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த கடைச்சரக்குகளை வந்து பால் விட்டு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து அரைச்சி நல்லா விழுது மாதிரி அரைச்சிக்கணும். அந்த விழுது மாதிரி அரைச்சி போட்டால் தான் அந்த விழுதி இலை சாறு, இந்த சிற்றாமணக்கு எண்ணெய், மற்ற இந்த கடைச்சரக்குலாம் போடும் பொழுது மிங்கிள் ஆகும்போது, ப்ராசஸ் ஆகும்போது, அதாவது கொதிப்படும் பொழுது அதனோட வீரிய சக்திகள் அனைத்துமே வந்து நம்மளுக்கு மருந்தாக கலந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த அரைச்ச கடைச்சரக்குகள் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய், வெண்ணெய் இதில் இருக்குது இல்லைங்களா, நெய், அந்த நெய்யை வந்து எடுத்து இதில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு மறுபடியும் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான விழுதி தைலம் ரெடி ஆகிடும்.